உண்மை. முதல்ல வந்து அவர் என்னை பார்த்தது சிக்கமங்களூரில் வந்து கவிக்குயில். அங்கே ஷூட்டிங் ஸ்பாட் வந்து என்னை பார்த்த உடனே நைட் உங்ககிட்ட பேசணும், ரூமுக்கு வான்னு சொன்னாங்க. மெட்ராஸ் போன உடனே 2 படம் நீ பண்ண போகிற, நான் எழுத போகிறேன், வித்தியாசமான படம் அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்று புவனா ஒரு கேள்விக்குறி, இன்னொன்று காயத்ரி. புவனா ஒரு கேள்விக்குறியில் வந்து சிவகுமார் ஒரு பண்ண வேண்டிய கேரக்டர் எனக்கு கொடுத்து, நான் பண்ண வேண்டிய கேரக்டர் சிவகுமாரை கொடுத்து, எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு குணசித்த நடிகராக வந்து பேர் வாங்கி கொடுத்த படம் புவனா ஒரு கேள்விக்குறி. அப்படியே வந்து ஒரு கொடூரமான வில்லன் காயத்ரி. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த பிரியா படம். பிரியா படம் வந்துட்டு அப்போவே வந்துட்டு என்னை வச்சு ஹீரோவை வச்சுட்டு Singapore, Malaysia, Hong Kong solo hero என்னை வந்து புக் பண்ணுறாங்க. நான் அப்போ ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தேன். அப்போ அங்கே வந்தாங்க, இந்த மாதிரி என் தம்பி தான் ப்ரொடியூஸ் பண்ணுறான், பட் தம்பி என்ன அவர் தான் எல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணுறான், நீ தான் ஹீரோ, இந்த 3 இடத்துலையும் வந்து எம்ஜிஆருக்கு அப்புறம் நீ தான் நீ அது பண்ணுற, என்ன ரெமுனேஷன்? நான் அப்போ வந்து ஒரு 30,000 வாங்கிட்டு இருந்தேன். நான் 30,000 வாங்குற கொஞ்சம் சார், ஆனால் இதை வந்து என்னை வச்சு நீங்கள் சிங்கப்பூர், மலேசியா, ஹாங்காங்கெல்லாம் போகிறீங்க, என்னமோ பரவாயில்ல, ஒரு 15,000 20,000. என்னையா இது 30,000 தான் வாங்குற, என்னப்பா இது, என்ன விட மோசமாக இருக்கேன் நீ வந்து படம் வெளியே என்ன தெரியுமா, உன் படம் எப்படி போ தெரியுமா, விநியோகஸ்தருங்க தியேட்டராளுங்க எப்படி சண்டை போட்டு வாங்குறாங்க, உங்க யாரும் சொல்கிறவங்க யாருமே இல்லையா உனக்கு? ஐயோ நான் உனக்கு 1 லட்சம் கொடுக்குறேன். வேண்டாம் வேண்டாம், 1 லட்சம் ராசி இருக்காது, 1,10,000 கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பிரியா கொண்டு போய் மிகப்பெரிய ஹிட் படம் ஆக்குனது. அப்புறம் ஏவிஎம் வந்து பல வருஷங்களுக்கு அப்புறம் ஏவிஎம் வந்து மறுபடியும் இண்டஸ்ட்ரி கொண்டு வர்றாங்க.